அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹோ. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நோன்பு பெருநாள்ன்ற இறுதி கட்டத்தை வந்து நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதுக்காக வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, திருகோணமலையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே சின்ன கொழும்புன்னு சொல்லி செல்லமாக அழைக்கிற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். அது என்ன இடம்னு கேட்டிங்கன்னா கிண்ணியான்ற ஒரு இடத்துல நிற்கிறோம்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இன்றைக்கி இந்த கிண்ணியாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருநாளை ஒட்டி வந்து நிறைய கடைகள் எல்லாம் போடுவாங்க. சும்மாவே வந்து Kinniya வந்து சும்மா கல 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 கலகலன்னு சொல்லி சும்மா பார்க்கவே தேவையில்ல, அவ்வளோ சனங்களாக இருக்கும், நிறைய பேராக இருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து கிண்ணியாவில் வந்து இனியிலேருந்து வேறு லெவலான செலிப்ரேட்டாக இருக்க போகுது. அதால் வந்து ரோட்டோரங்கள் எல்லாம் வந்து நிறைய கடைகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. சும்மா அந்த பண்டிகை கொண்டாட்டம் மாதிரி சும்மா கலகலன்னு இருக்குது. பண்டிகைக்கு முன்னுக்கே இப்படி கொண்டாட்டமாக இருந்தால் பண்டிகை நாட்கள் எல்லாம் சொல்லி வேலையில் அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாட்டமாக இருக்கும். ஓகே, இப்போ என்னத்தை பார்க்க போகிறோம்னா இங்கே போட்டிருக்கிற கடைகள் Kinniya என்ன மாதிரி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காயின் ஸ்குவாட், இப்போ நான் வந்து வீடியோக்குள்ளே வந்துட்டேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போ இங்கே இருந்து சரியாக ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு மட்டும் ஃபுல்லாகவே வந்து கடைகளாக தான் இருக்குது. இந்த கடை வந்து பெருநாளுக்காக வந்து ஸ்பெஷலாக போட்ட கடை. ஸோ அப்போ நான் இங்கே இருந்து பார்க்க போகிறோம் என்னென்ன மாதிரி கடைகள் இருக்குதுன்னு. ஸோ ஆரம்பத்திலேயே பார்த்தோம்டா இப்போ ரோட்டில் இருந்து சின்ன பிள்ளைகள் வரும்போதே நிப்பாட்டி வாங்கக்கூடிய மாதிரி வீடியோட சி சாரி வீடியோவாக ரோடு ஸ்டார்டிங்லேயே வந்து விளையாட்டு சாமான் கடையெல்லாம் போட்டுருக்குறாங்க. நார்மலாக வந்து இதெல்லாம் வாங்குற வயசை நாங்கள் தாண்டிட்டோம். ஸோ அப்படி கேஷுவலாக வந்து பார்த்தோம்னா அதில் என்னென்ன ப்ரைஸ்லாம் ஒட்டி இருக்குது, எழுநூறுவா ஒட்டி இருக்குது, அஞ்சூறுரூவா ஒட்டி இருக்குது, ஐநூற்றி அறுபது ரூபா ஐநூற்றி அறுபது ரூபா. அது பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த விளையாட்டு சாமானோட ப்ரைஸ் எல்லாம் ஒட்டி இருக்குது. அது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுகள் வந்து நம்மளுக்கு முக்கியமான திங்ஸ் இல்லை. இதை தாண்டி தான் போய் பார்க்க போகிறோம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை. சரி வாங்க போய் பார்க்கலாம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரோட்டில் வந்து கடைகளே பார்க்க இல்லாத அளவுக்கு வந்து சரியான சனம். ஏன்னாடா வந்து இந்த டைம் வந்து இப்போ நோன்பு முடிக்கிற டைம்ன்றதால வந்து ஓரளவுக்கு சனம் குறையும்ன்றதால தான் இந்த டைம் நாங்கள் செலக்ட் பண்ணி வந்து நாங்கள். அப்படி இருக்கும்போதே இவ்வளவு சனம்ண்டா வேறு டைம் வந்திருந்தோம்டா சொல்லி வேலை இல்லை. இங்கால பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, செப்பல் போட்டிருக்காங்க. இப்போ கேர்ள்ஸுக்கான செருப்புகள் எல்லாம் போட்டிருக்காங்க, கலர் கலரில் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சும்மா ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி செருப்புகள் எல்லாம் போட்டிருக்காங்க. என்னடா சொல்லுவான், டப்பாங் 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 செருப்பு தெரியும் நானே.
ஐயா டாலு டப்பாங்க ஐயா, குவாலிட்டி சும்மா முறுக்கா இருக்கும் ஐயா. நீங்க போட்டீங்கன்னா டப்பாங் டப்பாங்னு இருக்கும் ஐயா. கொளுத்தி போட்டா எரிஞ்சிரும் ஐயா.
இங்கால பார்த்தீங்கன்னா பள்ளி வாசல் இங்கால இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பள்ளி வாசல் இருக்குது. பள்ளி பள்ளிக்கு இந்த டைம் போவாங்களான்னு தெரியாது. நோன்பு முடிக்கிற டைம் பெரும்பாலும் எங்களுக்கு வந்து அவங்களோட அந்த கல்ச்சர்ஸ் தெரியாது. ஸோ அதால் நாங்கள் சொல்லலாம் இருக்குது.
அப்படி இங்கால பார்த்தீங்களாண்டா இங்காலையும் வந்து உடுப்பு கடைகள் தான் இருக்குது. இப்போ அங்கால பார்த்தீங்களாடா தெரியும், அங்கால சரம் ஷர்ட்டுகளெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அங்கால போய் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்களாடா இது வந்து நோன்பு பெருநாளுக்காக மட்டும் போட்ட கடையா? அப்புறம் எடுத்துருவீங்களா?
ஓ
நோன்பு பெருநாள் மட்டும் போட்ட கடை.
ஒன்று போர் பெண்ணால் மட்டும் போட்ட கடை.
ஓகே, என்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது உங்கள்கிட்ட?
ஒஃபசிக்கு ஷர்ட்டுக்கு ஆயிரம் ரூபா, இந்த Shirt ஆயிரம் ரூபா, பாப்கார்ன் டிஷர்ட்டுக்கு ஆயிரம் ரூபா.
ஆ, பாப்கார்ன் ஷர்ட்டெல்லாம் இருக்கா?
ஓ,
எல்லா ஷர்ட்டுமே போட்டிருக்காங்க. அண்ணோட கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு என்னென்ன சொல்றது?
இந்த இடத்துக்கு பள்ளி அடி, புகாரி பள்ளி அடி.
ஆ, குவாரி பள்ளியடி சந்தையில் முன்னுக்கே வந்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அண்ணா போட்டிருக்காரு. எல்லாமே ஆயிரம்.
மூணு சாரமிக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா கொண்டு.
ஆ, ஓகே ஓகே ஓகே. இது என்ன இதெல்லாம் மூன்று சாரம் ஆயிரமா?
இது ஐநூறு ஒரு சாரம்.
இது ஒரு சாரம் அஞ்சூறுரூவா.
ஓ, அது மூணு சாரம் ஆயிரம் ரூபா.
ஆ, இது மூணு சாரம் ஆயிரம் ரூபாயாம். இது வந்து தெரியும், இந்த கம்ஃபர்டபுளாக கட்டுவாங்க முஸ்லீம்ஸ் தெரியும். அந்த இந்த சாரமெல்லாம் வந்து மூன்று எடுத்தா நூறுரூவாயாம். இதெல்லாம் வந்து ஒரு சாரம் அஞ்சூறுரூவாயாம்னு சொல்லி விற்கிறாங்க.
அஞ்சூறு அஞ்சூறு.
அஞ்சூறுரூவா ஒரு சாரம் வந்து அஞ்சூறுரூவா. டிஷர்ட் எல்லாமே ஆயிரம்.
இது இது popcorn popcorn
popcorn popcorn ஆ popcorn T-shirt எல்லாருக்குமே தெரியும். பெக்கு T shirt, printed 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 T shirt என்ன பிரிண்டட் டிஷர்ட் எல்லாமே வந்து ஆயிரம் ரூபாய்க்குலாம் கொடுக்குறாரு அண்ணா.
Becky Becky Becky.
நீங்களாம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ண மண்ணாட்ட வந்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கவுண்ட்ல எடுத்துக்கொள்ளலாம். எப்போ வரைக்கும் இருக்கும்?
பெருநாள் ராத்திரி அங்கே
அப்படின்னா திங்கக்கிழமை நைட் மட்டும் இருக்கும். திங்கக்கிழமை மட்டும்தான் அண்ணாட்ட இருக்குது. அப்போ நீங்கள் வந்து குயிக்காக வாங்கக்கூடிய டைம் இருந்துச்சுன்னா குயிக்காக வந்து வாங்கிக்கொள்ளுங்க. எந்த இடம்னு சொல்லி உங்களை வீடியோவுக்கு கீழே போடுவோம் நாங்கள். ஓகே, சரி அண்ணா.
புகாரி பள்ளி அடி.
குவாரி பள்ளியடி. ஓகே
சந்திக்கே வர.
ஓகே. அப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலயம் வந்து உடுப்பு கடையிலெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நீ ஃபுல்லாக வந்து இந்த இடமே வந்து சும்மா கல்லா கட்டி போயிருக்குது. அப்பா சொல்லி வேலையில் இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து வாட்ச் கடைகள்லாம் இருக்குது. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் வாட்சுகள் எல்லாம் இருக்குது. ஸ்மார்ட் வாட்சுகள் இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கலரில் இருக்குது பட்டி. உங்களுக்கு என்ன கலரில் வேணும் எல்லாமே வந்து இருக்குது கலர் கலரில். இங்கே கேர்ள்ஸுக்கான வாட்சுகள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னடா சொல்கிறது இது chain chain watch chain watch எல்லாம் இருக்குது. இப்போ ஆர்ட்ட கதைக்கிறேன்னு தெரியல. ஆனால் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் எவ்வளோ? தௌசண்ட். ஆ, மேக்க தௌசண்ட். ஆ, மேக்க ஐநூறுரூவா. ஆ, ஓகே. பன்சி ஆ four hundred. Okay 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 okay. பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து இந்த வாட்ச்லாம் வந்து வெறும் நானூறுரூவா தானா மேம். சும்மா சின்ன பிள்ளைகள் வந்து கட்டி கொண்டு போகலாம். சும்மா வடிவாக இருக்கும் ஸ்மார்ட் வாட்ச். வெறும் நானூறுரூவாய்க்கு அண்ணா கொடுக்குறார். இப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் எல்லாம் வந்து வெயிட்டே வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது கிராம் வரும்னு நினைக்கிறேன். இந்த வாட்ச் எல்லாம் வந்து தௌசண்ட்க்கு கொடுக்குறார். நல்லா யூஸ் பண்ணக்கூடிய வாட்ச். இங்கே வந்தீங்கன்னா சும்மா அள்ளிட்டு போகலாம். ஆனால் கீழே அட்டசியே பண்ணாய் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அண்ணா கொடுக்குறார். இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த ஒஃபிஷியலாக வெளிக்கிட்டு கட்டிட்டு போகிறதுக்கு செமையாக இருக்கும் இந்த வாட்செல்லாம். இந்த வாட்செல்லாம் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறதே பெரிய விஷயம். எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு Kinniya வில் கொடுக்குறாங்க. மறக்காம இங்கே வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து வெறும் திங்கக்கிழமை மட்டும்தான் இருக்குது. மறக்காம வந்தீங்களா வாங்கிட்டு போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம இப்படியே போக போகிறோம். இப்போ ஏன்டா ஒரு கடையிலேயே நாங்கள் மினக்கெட்டுட்டு இருக்கல, ஏன்டா இங்கேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு ஃபுல்லாகவே கடையாக தான் இருக்க போது. ஸோ நாங்கள் வந்து எல்லாத்தையுமே பார்த்தா தான் வந்து முடிக்கலாம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டவல் எல்லாம் போட்டிருக்காங்க. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ், எழுநூறுவாய்க்கு போட்டிருக்காங்க இந்த டவல். இந்த டவல் வந்து அஞ்சூறுரூவாய்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து திங்கக்கிழமை நைட் மட்டும்தான் இருக்கும். திங்கக்கிழமை நைட் மட்டும்தான் சிங் சிங்களது ஆ திங்கக்கிழமை நைட் மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து முஸ்லீம் மக்கள், தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம் மக்கள் இருந்தாலும் இதில் கடை போட்டிருக்கிற ஆட்கள் வந்து எல்லா மதத்துலேயும் இருக்கிற ஆட்கள் வந்து பிஸ்னஸுக்காக போட்டிருக்கிறாங்க. ஓகே, அப்போ எல்லாமே வந்து பிஸ்னஸுக்காக போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கடையெல்லாம் போட்டிருக்கிறார்கள் வந்து சிங்களம் பேசக்கூடிய நம்மளோட சகோதர மொழி பேசக்கூடிய அண்ணாக்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனுக்கான எல்லா சாமானும் இருக்குது. இப்போ ஃபோனுக்கு ஏதாவது சாமான் வாங்க, ஹெட்செட் வாங்க போகிறீங்களா? ஹெட்செட் எல்லாம் இருக்குது. ஹெட்செட் இந்த இருக்குது. இது வந்து ஓடிஜி, ஓடிஜியா? ஓ, அந்த லைட்னிங் ஓடிஜி. இப்போ ஐஃபோனுக்கும் நார்மல் ஹெட்செட்டும் கனெக்ட் பண்ணுற ஓடிஜி அதுகள் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் எவ்வளோண்ணா? ஃபைவ் தௌசண்ட். இது தௌசண்ட். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட். நல்ல சவுண்டாக இருக்குமோ தெரியாது, ஆன் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு சவுண்ட் கேட்க நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து தௌசண்ட் கொடுக்குறாருன்னா இதெல்லாம் வந்து ஃபைவ் தௌசண்ட். இந்த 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 பாக்ஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட். வெயிட்டும் நல்லாவே இருக்குது. அதோட வந்து மைக்கும் வருது போல். இந்த மைக்கும் ஆ இந்த மைக்கும் வந்து இதோட தான் வருது. நம்ம எங்கேயும் ஃபன் பண்ண போகிறோம்னா சொல்லி நாங்கள் அந்த பதுல சீரீஸில் பார்த்துருப்போம். இதே மாதிரி ஒரு பாக்ஸாக கொண்டு போய் தான் ஃபுல்லாக ஆற்றுல எடுத்திருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டப்லாம் இருக்குது. ஆ ஒரே யூஎஸ்பியில் வெரைட்டி வெரைட்டியான டைப் சி இருக்குது, லைட்னிங் இருக்குது, மைக்ரோ இருக்குது, எல்லாமே வந்து ஒரே யூஎஸ்பியில் அடித்து யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. இது ப்ரைஸ் என்ன? ஆ eight hundred. ஆ eight hundred rupees, எண்ணூறுரூவா மட்டும்தானே. எண்ணூறுரூவாய்க்கு ஒரு சாமானை வாங்கினீங்கடா மூன்று ஃபோனுக்கு ஒரே டைமில் சார்ஜ் போடலாம் அப்படி. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வயர்லெஸ் ஹெட்செட் எல்லாம் இருக்குது. வயர்லெஸ் ஹெட்செட்டுகள் எல்லாம் இருக்குது. இங்கே பக்கம் வந்தீங்கன்னா நல்ல விலை குறைவாக வந்து எல்லா சாமானையும் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் இப்போ வந்து ப்ளூடூத் இல்லாத திங்ஸ் எல்லாம் இருக்குது தானே, ப்ளூடூத் இல்லாததுகள், அதுக்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ணினோம்னா ப்ளூடூத்தாக யூஸ் பண்ணலாம். அந்த சாமான் தான் இது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்மார்ட் வாட்சுகள் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். பவர் பேங்க் எல்லாம் இருக்குது, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா பவர் பேங்க் பாக்ஸ் தான் இருக்குது. பவர் பேங்க் காணல. ஓகேங்க, பார்த்தீங்கன்னா ஃபோன் அசோசரிஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கால போக போகிறோம், என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை காட்ட போகிறோம்.
ஓகே மக்களே, இப்போ இங்கால பார்த்தீங்களாண்டா வந்து சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்புகள் எல்லாம் போட்டு விற்கிறாங்க. என்ன மூன்று பீஸ் எடுத்தால் அஞ்சூறுரூவாயா? மூணு பீஸ் அஞ்சூறுரூவாயாண்ணா? மூன்று பீஸ் எடுத்தா மூன்று ஷோர்ட்ஸ் வாங்கினா அஞ்சூறுரூவாயா? சரியா? இங்கால பார்த்தீங்கன்னா பொட்டம் எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு முந்நூற்றம்பது ரூபா தான். எல்லாமே வந்து அந்த ஹொட்டுன்னு துணியெல்லாம் நல்ல குவாலிட்டியானதாக இருக்குது. இது எல்லாமே வந்து கிண்ணி இந்த பெருநாள் முடிகிறதோட முடிய இந்த ஆஃபர் எல்லாம். அப்போ உங்களால் ஏழு மானாக்கள் குயிக்காக எவ்வளோ குயிக்காக வந்து வாங்கிக்கலுமோ எல்லாமே வாங்கிட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கட்சி கட்சிப் எல்லாம் இருக்குது. கட்சிப் எல்லாம் இருக்குது. ஆனால் கட்சிப்பெல்லாம் என்ன ப்ரைஸ்? ப்ரைஸ் என்ன? நூறுரூவாயா? நூறுரூவா ஐம்பது ரூபா. ஆ, நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் நல்ல அந்த டவல் துணியில் நல்ல துணியாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் அஞ்சூறுரூவாயாம். அவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன பிள்ளைகளுக்கான நல்ல குவாலிட்டியான நல்ல உடுப்புகள் எல்லாம் இருக்குது.
ஐநூறுரூவாய்க்கு மூணு.
அஞ்சூறுரூவாய்க்கு மூணு. ஸோ அஞ்சூறுரூவாய்க்கு மூணு. பெருநாளோட ஆஃபர் இல்லை, கடை பூ கொடுக்கணும் அப்படியா?
பொட்டம் ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு.
ஆ, இந்த பொட்டமெல்லாம் அஞ்சூறுரூவாய்க்கு ரெண்டா. இந்த பொட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி துணி. காட்டு மச்சான் பாருங்க எப்படி குவாலிட்டின்னு. இது எவ்வளோண்ணா?
ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு.
ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு, ரெண்டா ஒன்று இருநூற்றி ஐம்பது ரூபா. சின்ன பிள்ளை நல்லா கிளாஸ் எல்லாம் போட்டு கிளாஸுக்கெல்லாம் போட்டு போகிறதுக்கெல்லாம் நல்ல மாதிரியான ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, அப்படி இது அதான் ஒரு கடையிலேயே மினக்கடையில் இது ஃபுல்லாகவே கடை இருக்குது. அதாவது ஃபுல்லாக காட்டணும்னாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெர்ஃப்யூம் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அத்தர் எல்லாம் இருக்குது. பெர்ஃப்யூம்ஸ் நல்ல ஃப்ரெக்னன்ஸாக இருக்குது. ஆ, நல்ல வாசமாக இருக்குது. சும்மா அடிச்சுட்டு போனால் சும்மா கம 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 கமன்னு இருக்கும். அண்ணா எங்கேருந்து அண்ணா இதெல்லாம் எடுத்துக்கீங்க? வெளியே இருந்து எடுத்து கொடு.
கொழும்பு வெளியிலேருந்து வர இந்தியா, துபாய்.
ஆ, கொழும்பு இந்தியாவிலேருந்துலாம் எடுத்து கொடுக்குறீங்க. கொழும்பு இந்தியாவிலேருந்துலாம் எடுத்து கொடுக்குறார். எவ்வளோ அண்ணா?
தம்பி அத்தர் இருநூற்றம்பது ரூபா, கொலன் முந்நூறுரூவா, ஐநூறுரூவா, ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
ஆ ஆ முன் ஆ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விலைக்கு இருக்கா? முந்நூறுரூவாய்க்கு இருக்குது, அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது. அத்தரை எவ்வளவு?
இருநூற்றம்பது ரூபா.
அத்தர் எல்லாம் இருக்குது, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. எல்லாம் ஹை குவாலிட்டி சாமானா.
நார்மலிக்கு இருநூறுவா. இந்த உள்ளுக்கு தம்பி இங்கே இதே எடுங்க, எல்லாத்தையும் காட்டுங்க உங்களுக்கு. அப்புறம்.
ஆ, இங்கால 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 காட்டுங்க. இதுக்குள்ளே எல்லாம் இருக்காரு. ஸோ பாக்ஸில் எல்லாம் அடிச்சு அடிச்சு தர்ற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ இந்த இங்கால பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாய்க்கு வந்து ஒயிட் ஷூ எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதை தான் வந்து படியினெல்லாம் தேடி தேடி வாங்குவானுங்கள். இங்கால பார்த்தீங்கன்னா உடுப்பு கடை. இதெல்லாம் வந்து எங்கட படியினங்களுக்கு ஏற்ற மாதிரி உடுப்பு கடை. சின்ன பிள்ளைகளுக்கான செருப்புகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பிள்ளைகளுக்கான செருப்புகள் எல்லாமே வந்து நல்ல விலை குறைவாக போட்டிருக்காங்க. என்ன மாதிரி விலைன்னு தான் தெரியல. ஓகே ஓகே அப்போ இங்கால பார்த்தீங்கன்னா பெக்கி ஜீன்ஸுகள் எல்லாமே போட்டிருக்காங்க. டெனிம் ஜீன்ஸ்கள் எல்லாம் இங்கால போட்டிருக்காங்க. படியனங்கள் பொம்பளை பிள்ளைகள் எல்லாருக்குமே ஏற்ற மாதிரியான ஜீன்ஸ்கள் எல்லாம் இங்கால போட்டிருக்காங்க. ஓகே மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபோனுக்கு பின்னுகள்லாம் வந்து நிறைய பேர் வந்து அந்த காசெல்லாம் வைப்பாங்க தெரியுமா கவருக்குள்ளே. அதுகளெல்லாம் வந்து தந்திருக்காங்க. எல்லா டாலர் சாமான்கள் எல்லாம் இந்த கோல்டு கலரில் நல்ல மெட்டீரியல். இங்கே பாருங்களேன், மெட்டீரியல் பாருங்களேன்.
சத்தம் கேட்குதா? இந்த இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு டாலர்ஸில் இருக்குது. ரெண்டு டாலர்ஸ் எதை எடுத்தாலுமே வந்து நூறுரூவாய் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன அழகாக இருக்குதுண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எழுதுறதுக்கும் அழிக்கிறதுக்கும் பேனையா. இது என்னன்னு தெரியலை. ஆ ஓகே, இது வந்து இது வந்து எழுதி போட்டு இந்த பேனாலேயே எழுதி போட்டு இந்த பின்னுக்கு இருக்கிறதால வந்து அழிக்கலாமா? இப்போ எழுதிக்கு அழிக்கிறது இப்போ நிறைய பேர் வந்து பிளவிடுவாங்க தானே. இப்போ எழுதி போட்டு டிபெக்ஸுக்கு பதிலாக அழிச்சு விடலாமா பிள வந்தால்? அப்படியான பெண்ணெல்லாம் விற்கிறாங்க. எல்லா பெண்ணுமே நூறுரூவா தானாமா. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொழும்புல தான் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆஃபரில் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. கீழே ஹண்ட்ரட் ருபீஸ். ஆ நூறு ரூபாயாம். எல்லாமே வந்து நூறு ரூபாயாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான சில்பர் எல்லாம் இருக்குது. அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மக்களே, இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஏசி துணிகளில் வந்து உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு? எல்லாமே அஞ்சூறுரூவா. பெரியாக்களுக்குமே இருக்கா? ஆ பெரியாக்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே இருக்குது. ஏசி துணிகளில் அந்த விளையாட போகிறாக்கள் எல்லாம் வந்து போட்டுட்டு போகலாம். எல்லாமே அஞ்சூறுரூவா. சரமம் எவ்வளோண்ணா? தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு. ஆ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சரமா. அப்போ ஒன்று வந்து நானூற்றம்பது ரூபா. ஒரு சரம் வந்து நானூற்றம்பது ரூபா. அப்போ அங்கேருந்து இப்படி வர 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 விலை குறைஞ்சு கொண்டு போகுதுடா. அங்கே அஞ்சூறு, இங்கே நானூற்றம்பது ரூபா. அப்படியே வந்து வந்து விலை குறைஞ்சு கொண்டே போகுது. இங்கே வந்து சோட்டி துணி என்ன சரமா? இது சரம். இது எந்த சரம் எவ்வளவு? ஆ ஒன்று. ஆ ஒரு சரம் வந்து அறுநூறுபாயாம். இந்த சிங்கிள்ஸ் வந்து கட்டுவாங்க அந்த ஸ்டைலாக இருக்கும். அந்த பிரிண்டிங் ஸ்டா சரங்கள்லாம் இருக்குது, கலர் சரங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னாடா டவலெல்லாம் போட்டிருக்கிறாங்க. டவலெல்லாம் வந்து அஞ்சூறுரூவா. எல்லா டவலுமே அஞ்சூறுரூவாயா? எல்லாமே அஞ்சூறுரூவா. எல்லா டவலுமே வந்து அஞ்சூறுரூவா. ஆ பெரிய டவல் அஞ்சூறுரூவா, சின்ன நானூறுரூவா. ஆ இது வந்து பெரிய இது வந்து பெரிய டவலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. மடித்து வச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா இந்த டவல் வந்து அஞ்சூறுரூவாயா. இதெல்லாம் வந்து ஆஃபருக்கு மட்டும்தான், இப்போதைக்கு மட்டும்தான். இதெல்லாம் விட்டீங்கன்னா போயிடும். தயவு செய்து இதெல்லாம் வந்து வாங்கி கொள்ளுங்க. ஓகே, அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா வந்து சும்மா ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து வாங்கி குடிக்கிற சுச்சுவேஷனில் நாங்கள் இல்லை, வரும்போது வாங்கி குடிப்போம்.
மூணு பெரிய நாயிரம் ரூபா, மூணு பெரிய நாயிரம் ரூபா, மூணு பெரிய நாயிரம் ரூபா, ஆ மூணு பெரிய நாயிரம் ரூபா, மூணு பெரிய நாயிரம் ரூபா,
ஓகே, ஆ அங்கே பாருங்க. ஆ மூணு பெனியன் வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகே ஓகே ஓகே. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலெல்லாம் உடுப்பு கடைகள்லாம் இருக்குது.
மூணு பெரிய நாயிரம் ரூபா, மூணு பெரிய.
இது என்னது? ஆ இது வந்து இது வந்து வந்து அந்த முஸ்லீம் சாக்கள் போடுற ஸ்கார்ஃப் துணி, ஸ்கார்ஃப் துணி, ஸ்கார்ஃப் துணி தான் இதுகள். ஸ்கார்ஃப் துணி எவ்வளோ? எவ்வளோண்ணா இது? தொள்ளாயிரம். ஆ இந்த ஸ்கார்ஃப் துணி எல்லாம் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். மூன்று சோல் தொள்ளாயிரமா? ஆ மூன்று சோல் தொள்ளாயிரமா? மூன்று அந்த ஸ்கார்ஃப் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகே. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா வந்து லெக்கின்ஸ் எல்லாம் இருக்குது. கேர்ள்ஸுக்கான லெக்கின்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு லெக்கின் அஞ்சூறாண்ணா? ஆ ஒரு லெக்கின் வந்து அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அப்படி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டிஷர்ட் நம்மளுக்கு ஸ்டைலுக்கான நம்மளோட பெட்டியனுக்கான ஷர்ட்டுகள் தான் நீங்கள் இருக்குது. ஏதண்ணா எவ்வளவு?
இது ஆயிரம் ரூபாய் Shirt. ஆயிரம் ஓ, இதெல்லாம் ஆயிரம், எல்லாம் ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்.
எல்லாயிரமா? ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நம்பவே முடியாத அளவுக்கு இருக்குது.
நல்ல சேட்டு இருக்குது வாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம்
எங்களோட கடையில நாங்கள் லாபமாக கொடுக்குறோம் வாங்க. நல்ல சேட்டு இருக்குது வாங்க. ஆயிரம் ரூபாய் சேட், ஆயிரம் ரூபாய் சேட் வாங்க.
எல்லாமே வந்து லாபமாக கொடுக்குறாங்க. எல்லா ஷர்ட்டுமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்பவே இல்லாமல் இருக்குது. இந்த காலத்தில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஷர்ட்டே கொடுக்க மாட்டாங்க.
நல்ல சேட்டு இருக்குது, ஆயிரம் ரூபாய் சேட்.
அந்த அதில் எவ்வளோண்ணா? அது ரெண்டாயிரமா?
இது இது ரெண்டாயிரம். நல்ல இந்தியன் பிராண்ட், நல்ல பிராண்ட்ல வந்து இருக்குது வாங்க.
இந்தியன் பிராண்ட். ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொப் அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஷர்ட்டுகள் எல்லாம் பார்த்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நல்ல ஃபேஷன் ஃபேஷன் ஷர்ட்டுகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சன் கிளாஸஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே வந்து அண்ணா எவ்வளோ சன் கிளாஸ்?
வாங்க, நல்ல சேட் ஆயிரம் ரூபாய் வாங்க.
அண்ணா சன் கிளாஸ் எவ்வளோ?
நல்ல சேட்டு இருக்குது வாங்க.
இல்லையா? ஆக்கல இல்லையா?
சங்கர் சங்கர் ப்ரோ சங்கர்.
ஆ எவ்வளோண்ணா சன் கிளாஸ்? சன் கிளாஸ் எவ்வளோ? ஆ எல்லாமே அஞ்சூறா? அப்போ எல்லா சன் கிளாஸஸுமே வந்து அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற கண்ணாடிகள் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அந்த பாக்ஸ் மாடல் கண்ணாடிகள் எல்லாமே வந்து அஞ்சூறுரூவாய்க்கு அண்ணா கொடுக்குறார். திங்கக்கிழமையோட வந்து எல்லா ஆஃபருமே க்ளோஸ் ஆகுது. என்னண்ணா திங்கக்கிழமையோட கடை இல்லாமல் போகுது. அதுக்கு முன்னுக்கே வந்து எல்லாத்தையும் வாங்கி கொள்ளுங்க. அப்படிங்கால பார்த்தீங்கன்னா பெல்ட் ஐட்டம்ஸ், பெல்ட் எல்லாமே இருக்குது. பெல்ட் எல்லாம் எவ்வளோண்ணா?
அஞ்சூறுவா.
எல்லாமே அஞ்சூறு.
இது மட்டும் இல்லை, எழுநூத்தி எட்நூத்தம்பது ரூபா.
இது மட்டும் எவ்வளோ? இது மட்டும் எண்ணூற்றம்பது ரூபா. மிச்சம் எல்லா பெல்ட்டுமே வந்து அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து மலிவு. எவ்வளோ?
இதெல்லாம் முந்நூறுவா.
இதெல்லாம் முந்நூறுரூவா. இது சின்ன பிள்ளைகளுக்கான தானே? இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கான பெல்ட் எல்லாம் முந்நூறுரூவா. இங்கெல்லாம் பார்த்தீங்களாண்டா சுண்டல் எல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்களாண்டா எங்கடா கடை அங்கே மட்டும் போகுது. இங்கால பார்த்தீங்களாண்டா படியன்கள் எல்லாருமே போடுற உடுப்புகள் எல்லாம் இருக்குது. ஷோர்ட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பெனியன் எல்லாம் வந்து நூறுரூவாய்க்கு, சி நூறுரூவாயா ஆயிரம் ரூபாய்க்கு வந்து மூன்று பெனியன் கொடுக்குறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பென்சி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் போடுறதுக்கான தோடு கிளிப்ஸ் அதுகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா அதெல்லாமே தான் இருக்குது. ஓகே. இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து பென்சி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எல்லாமே ஆஃபரில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இதுகள். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா வந்து பர்ஸ் ஐட்டம்ஸ்கள் போட்டிருக்காங்க. பர்ஸ் பர்ஸுகள் எல்லாம் போடுறாங்க. கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற பர்ஸுகள் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. பெ பெண்களுக்கான பர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எவ்வளோண்ணா?
எடுங்கம்மா.
எவ்வளோ இது?
உங்களுக்கு வந்து எட்நூறுரூவா தரேன்.
ஆ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா பர்ஸுகள்.
வந்து இருநூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எண்ணூற்றம்பது ரூபா என்னண்ணா?
எட்நூறு.
இதெல்லாம் வந்து எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா. நல்ல லெதர் பர்ஸுகள் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சைனீஸில் தானே? நல்ல நல்ல பர்ஸுகள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கேர்ள்ஸுக்கான பர்ஸ் எல்லாம் எவ்வளோண்ணா இதெல்லாம்?
லேடிஸ் வந்து ஆயிரம் ரூபா, எட்நூறுரூவா, அறநூறுவா.
ஆ ஆ ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது, எண்ணூறுரூவாய்க்கு இருக்குது, அறுநூறுவாய்க்கு கூட எல்லா பர்ஸுகளும் இருக்குது. டோர்ச் லைட்டுகள் எல்லாம் இருக்குது. பெல்ட் ஐட்டம்ஸ், பெல்ட் எல்லாம் எவ்வளோண்ணா?
எது எடுத்தாலும் ஐநூறு.
எதை எடுத்தாலும் அஞ்சூறு. நல்ல லெதர் பெல்ட் தானே? நல்ல ஆ நல்ல டொமினு நல்ல லெதர் பெல்ட்லாம் எதை எடுத்தாலும் அஞ்சூறுரூவாயாம். ஓகே, அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வாட்ச் ஐட்டம்ஸ், ஃபோனுக்கான கவர் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஃபோன் கவர்கள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சோளம் பொறி கடை, நல்லா சாப்பாட்டு கடை எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜீன்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். நல்ல துணியில் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோண்ணா இது? ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுல போட்டிருக்காங்க. டெனிம் டெனிம் ஜீன்ஸ்கள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து விலை குறைவாக கொடுக்குறாங்க. சனம் வந்து சொல்ல தேவையில்ல, சும்மா அவ்வளோ சனமாக இருக்குது. இந்த ரோட்டு ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ சனம் அப்படி இருக்குது. ஓகே மகளே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஐயாட கடையில் வந்து இது என்ன ஐயா சொல்கிறது? இது இது என்னத்துக்கு போடுற?
தொப்பி
அந்த இதுக்கு போடுறது தானே, அவங்களோட ஓதுறதுக்கு போடுறது தானே? ஆ தொழுற தொழுறதுக்கு போடுற தொப்பி எல்லாமே இருக்குது. என்ன ப்ரைஸ் இது?
ஆயிரம் ரூபா,
ஆயிரம் ரூபா தொப்பி. சரமெல்லாம்
ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம்,
ஆ ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம், அஞ்சூறுக்கெல்லாம் இருக்குது. அத்தரெல்லாம் வச்சிருக்கிறார். அத்தரெல்லாம் என்ன விலைக்கு இருக்குது?
இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது,
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா நல்ல நல்ல இதில் வந்து நல்லா அத்தரெல்லாம் காட்டி கொண்டு காட்டுங்க இருக்கா.
ஒவ்வொரு வகையான தெரியும்.
இது என்னது இது?
இது ஊற்றி கொடுக்குறேன். எம்டி எந்த இருக்கிற போத்தலில்
ஆ okay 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 okay. Empty முடிஞ்சிச்சுனாலும் போட்டில் ஊற்றி குடிப்பீங்கண்ணே. ஓகே ஓகே ஓகே.
நான் செய்கிறெல்லாம் ஊற்றி கொடுக்குறேன்.
ஆ ஓகே.
விளம்பரமாகி ஊராக்கள் கேட்பாங்க,
அவங்க விரும்பி இதில் வந்து வாசத்தில் வந்து ஊற்றி குடிப்பீங்கண்ணே.
அவங்க ஊராக்கள் ஓண்ட விரும்புவாங்க.
ஆ ஆ. இது என்னது?
ஆ கலப்படம் இது பழுத்துட்டுறது உவாவை வேறுன்னு சொல்லுவாங்க சுத்தமாக.
பழுத்துட்டுறதா?
எங்கிட்ட எல்லாம் எங்கிட்ட அந்த இது சம்மந்தமான ஆத்மீக
ஆ ஆ உங்களோட மதம் சார்ந்த ஆத்மீகம் சார்ந்த சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே நீட்டாக கொடுக்குறாரு ஐயா. இந்த இது எங்கே இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து முகாரி சந்தியில் வந்து முக முகாரி சந்தியில் வந்து இது இந்த இது இங்கே அந்த ரோட்டுக்கு என்ன பேர்?
புகார் செஞ்சு கொடுத்தாங்க.
ஆ இந்த முகாரி சந்தி ரோட்டால் ஆ கொழம்பு ரோடு இது. அந்த கொழம்பு ரோட்டால் போகிற சந்தியில் திரும்பும் போதே பார்த்தீங்கன்னா ஐயாட கடை முன்னுக்கு தான் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா வந்து முஸ்லீம்ஸுகளுக்கு தேவையான அந்த ஆத்மீகம் சம்மந்தமான எல்லா சாமான்களையுமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது என்னது ஐயா?
அவங்க இந்தியாவிலேருந்து கொண்டு வரா.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ எல்லாமே வந்து எங்களுக்கு என்னென்னு தெரியலை, அவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு ரிலேட்டடானது எல்லாமே இருக்குது. நார்மலாக வந்து பார்க்க போனால் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்டா கிண்ணியாக்கள சப்போர்ட் தான் இருக்கணும்டுவாங்க.
எம்பி மாறுவார் ஏரியா பூர்வீக பூமி.
ரெண்டு எம்பி மாறுவார் ஏரியாவுக்கு. திருகோணமலையில் ரெண்டு எம்பி மாறுவார் ஏரியா வந்து Kinniya. என்னோட வந்து அவ்வளோத்துக்கு சனத்தொகை கூடின இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பெருநாளை விட நார்மல் நாளே இப்படி தான் இருக்கும் இந்த Kinniya, அவ்வளோ சனங்களாக இருக்கும். ஓகே மக்களே, இதே மாதிரி வித்தியாசமான கண்டென்ட்களெல்லாம் எங்கள் யூடியூப் சேனலில் பார்க்கணும்டா நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிண்ணியாவில் யாரும் இருப்பீங்கன்னு இந்த வீடியோ பார்ப்பீங்கடா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கீழே இருக்கிற இடத்துல வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து டேக் பண்ணி விடுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் கவின். பாய்.
<laughs>